எல்லாருக்குமே ஹாப்பி போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க. எனக்கு இன்றைக்கி போகி பண்டிகை நல்லா போச்சு. காலையில் எழுந்து போகியெல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் போட்டுட்டேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணுங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோன்னா, விளக்கேற்றுவோம், பூஜை பண்ணுவோம், மகாலட்சுமிக்கு நம்ம அலங்காரம் பண்ணுவோம், பூஜை பண்ணிவிட்டு நல்லா டெக்கரேட்டெல்லாம் பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம். காலையில் நான் எல்லாமே பண்ணிட்டேங்க. காலையில் எல்லாம் பூஜைலாம் முடிச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி வந்து சுமங்கலி பூஜை போட்டாங்க. ஆருத்ரா பூஜை, சுமங்கலி பூஜைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போட்டாங்க. நானும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேங்க. சாயங்காலம் 6 மணி, கரெக்டாக 6 மணிங்க, நம்ம வாசக்கால், மெயின் வாசக்காலுக்கு பூ அலங்காரம் பண்ணி நம்ம வந்து விளக்கு போட்டு நெய்வேத்தியெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டோன்னா நம்மளுக்கு மகாலட்சுமி ஆசீர்வாதம் எப்போவுமே பரிபூரணமாக இருக்குங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி கிடைக்கணுங்க.